வணக்கம் நம்மளே, நான் RS Raja. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது இந்த நூற்றாண்டுலேயே மிகப்பெரிய கொள்ளை சம்பவம் ஒண்ணு பிரான்ஸ்ல நடந்திருக்குது. கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி மணி ஹெய்ஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு கொள்ளையர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு சீரீஸ் வந்து மிகப்பெரிய ஹிட் அடிச்சது. அது சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் பயங்கரமா வைரலா பார்த்த ஒரு வெப் சீரிஸ் இது அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி அதுல கூட மணி ஹெய்ஸ்ட்ல கூட ஒரு பெரிய குரூப்பா சேர்ந்து ஒரு பதினஞ்சு பேருக்கு மேல சேர்ந்து அதுல ஈடுபடுவாங்க, பயங்கர பிளானா பண்ணுவாங்க. அப்படி ஒரு அது ஒரு திரைப்படம், அதுல ஒரு பெரிய டீம் வந்து ஒர்க் பண்ணி இப்படிலாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு கற்பனையா பண்ணுது. அப்படி அச்சீவ் பண்ண அந்த விஷயத்த வெறும் ரெண்டே ரெண்டு பேர் வந்து பண்ணி பிரான்ஸ் மட்டும் இல்ல, ஐரோப்பிய யூனியன்ல இருக்கிற எல்லா நாடுகளுமே இன்னைக்கு ஒரு பெரிய பதட்டம் அடைஞ்சிருக்கு. நம்ம வந்து ரொம்ப பாதுகாப்பா வச்சிருக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறதெல்லாம் உண்மையிலேயே பாதுகாப்பா தான் இருக்கா? நம்ம போலீஸ்லாம் கரெக்டா தான் பாதுகாப்பு பணியில ஈடுபடுறாங்களா? நம்ம வச்சுருக்க டெக்னாலஜி எல்லாம் உண்மையிலேயே நம்மளை பாதுகாக்குதா? நம்முடைய சொத்துக்களையும் நம்ம கலாச்சாரத்துல இருக்கிற மிக முக்கியமான விஷயங்களையும் பாதுகாக்குதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மறு ஆய்வு செய்யற மாதிரியான ஒரு மிகப்பெரிய கொள்ளை சம்பவத்தை ரெண்டே ரெண்டு பேரும் ரொம்ப அசால்ட்டா பண்ணிருக்காங்க. அதை பத்தி தான் பார்க்க போறோம். இதுல இன்னொரு பெரிய சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அப்படி ஒரு மியூசியத்துல நுழைஞ்சு வெறும் ஏழு நிமிஷத்துல ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்க்கு சந்தை மதிப்பு இருக்கிற வைரம், வைடூரியங்கள், ராஜா ராணிகள் அவங்க கிரீடத்திலையும் அவங்க அணிந்திருந்த அந்த நகைகளை எடுத்தவங்க அதே இடத்துல இருந்த இந்தியாவுக்கு சொந்தமான ஒரு வைரத்தை மட்டும் எடுக்காம வந்திருக்காங்க. ஏன் எடுக்காம வந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு பின்னாடி மிகப்பெரிய சுவாரஸ்யம் இருக்குது. ஏன்னா அது வந்து மிகப்பெரிய சபிக்கப்பட்ட வைரம். இந்த வைரத்தை எடுத்துட்டு போனோம்னா நமக்கு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு கொள்ளைக்காரங்களே நினைக்கக்கூடிய அளவுக்கு அவங்க போய் அப்படி கொள்ளையடிக்கிறதே மிகப்பெரிய ஆபத்து தான். அந்த இடத்துல சுட்டு கொல்லலாம், பொதுமக்கள் பிடிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், அவங்களுக்கு மிகப்பெரிய தண்டனை, உயிரே கூட போகும். அப்படிப்பட்ட கொள்ளைக்காரங்களை, திருடன்களே இந்த வைரத்தை நம்ம எடுத்துட்டு போனோம்னா மிகப்பெரிய பிரச்சனைன்னு ஒண்ணு விட்டுட்டு போறாங்கன்னா அந்த வைரத்துக்கு பின்னாடி இருந்த சாபம் எவ்வளவு பெரிய சாபம், அந்த அந்த சாபம் எப்படி வந்தது, யாரால வந்தது அப்படிங்கிற எல்லா சுவாரஸ்யமான விஷயத்தையும் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சரி, இந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு முதல் ஞாயிற்றுக்கிழமை பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு காலையில பிரான்ஸோட பாரிஸ் அதான் தலைநகர், அங்க இருக்கிற லூரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மியூசியம். இந்த மியூசியம் வந்து மிகப்பெரிய மியூசியங்க. ஆஹ் பிரான்ஸுக்கு டூர் போற எல்லாருமே இந்த மியூசியத்தை பார்க்கறதுக்காக தான் போவாங்க. இந்த மியூசியத்துல அப்படி என்ன சிறப்பு அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம், உலகத்துல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் மோனாலிசா பெயிண்டிங்ஸ் எவ்வளவு பெரிய சிறப்பு வாய்ந்தது. எல்லா படங்களையும் அதை பத்தி பேசுவாங்க, மோனாலிசா பத்தி கவிதை எழுதுவாங்க, இப்படி எல்லாமே இருக்குல்ல. அந்த பெயிண்டிங்ஸ் இந்த மியூசியத்துலதான் இருக்குது. இந்த மியூசியத்துல அப்படி என்னெல்லாம் இருக்கு அப்படின்னா, உலகம் முழுவதிலிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட கொண்டு வரப்பட்ட பல்வேறு விதமான ராஜாக்கள் பயன்படுத்திய நகைகள், நம்முடைய கிரீடங்கள். அந்த ராஜாக்கள் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அதெல்லாம் எந்தெந்த ஊர்ல இருந்து அடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பாத்துக்கங்க. முப்பத்தி மூணாயிரம் பெயிண்டிங்ஸ் இங்க இருக்குது அப்படின்றாங்க. அது இல்லாம நிறைய ஜுவல்ஸு, டைமண்ட்ஸு, என்னெல்லாம் பழமை வாய்ந்தது, ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இருந்த உலகம் முழுவதும் சேகரிக்கப்பட்ட ரொம்ப ரொம்ப விலை மதிப்பில்லாத நிறைய பொருட்களையும் வைரம் வைடூரியங்களையும் இங்க கொண்டு வந்து அங்க வச்சிருக்கிறாங்க. இந்த லூரே மியூசியம் இதுக்கு முன்னாடி என்னவா இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது வரைக்கும் இது மன்னர்கள் வாழ்ந்த ஒரு அரண்மனையா இருந்துச்சு. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதுல பிரெஞ்சு புரட்சி ஏற்படுது. நெப்போலியன் தான் அந்த புரட்சியை ஏற்படுத்துறார். அந்த புரட்சிக்கு அப்புறம் நெப்போலியன் ஆட்சியை பிடிக்கிறாரு. அவர் என்ன பண்றாருன்னா, இந்த பர்டிகுலர் அரண்மனையை நம்ம ஒரு மியூசியமா மாத்திரலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அதுக்கப்புறம் மியூசியம் அது மாறுது. இந்த கலை பொருட்கள்லாம் கொண்டாந்து அங்க வைக்கிறாங்க. இந்த மியூசியம் எப்படி செயல்படுது அப்படின்னா, தினமும் இருக்கும். காலையில ஒன்பது மணிக்கு திறந்துருவாங்க, ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் இருக்கும். பொதுமக்கள் வெளிநாடுகள்ல இருந்து வர்ற பார்வையாளர்கள் எல்லாருமே பார்ப்பாங்க. அதுக்கு பெரிய கட்டணம் இருக்குது. ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் விசிட்டர்ஸ் குறைந்தபட்சம், அதுக்கு மேல எவ்வளவு வேணாலும் வருவாங்க. தினமும் இத்தனை பேர் வந்து அங்க பார்த்துட்டு போவாங்க. இதனால மிகப்பெரிய வருமானம் அந்த நாட்டுக்கு இருக்குது. இப்படி ரொம்ப பரபரப்பா இருக்குது. ஆயிரக்கணக்கான செக்யூரிட்டி ஆபீசர்ஸ் இருக்காங்க, ஆயிரக்கணக்கான கேமராஸ் அங்க இருக்குது. இதையெல்லாம் தாண்டி ரெண்டே ரெண்டு பேர் எப்படி பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, போன ஞாயிற்றுக்கிழமை பத்தொன்பதாம் தேதி காலையில ஒன்பது மணிக்கு அந்த லூரே மியூசியத்துக்கு ஒரு ட்ரக்கு ஓட்டிக்கிட்டு ரெண்டு நபர்கள் வர்றாங்க. அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா, பொதுவாக அந்த ஒர்க்கர்ஸ்லாம் ஒரு யூனிஃபார்ம் போட்டு அதுக்கு மேல ஒரு ஜாக்கெட் மாதிரி போடுவாங்கல்ல, நம்ம மேம்பாலம் பணிகள் பண்றவங்க எல்லாம் போட்டிருக்காங்கல்ல, பார்த்தாவே தெரிஞ்சிடும். அந்த மாதிரியான ஒர்க்கர்ஸ் மாதிரி அவங்க ஜாக்கெட் போட்டு அந்த மியூசியத்துக்கு பின்னாடி போய் ட்ரக்கை நிப்பாட்டிட்டு, ட்ரக்கு என்னமா ட்ரக்குன்னா, இந்த எலக்ட்ரிக்கல் லேடர் இருக்கும்ல, அது வந்து ஒரு நூறு மீட்டர் இரநூறு மீட்டர் வரைக்கும் மேலே அப்படியே லிஃப்ட் பண்ணும். அதை மேலே ஏற்றிருக்காங்க. செகண்ட் ஃப்ளோருக்கு போகுது. அதுல ரெண்டு நபர்கள் அந்த பக்கெட்ல மேலே போறாங்க. இது பார்க்க எல்லாருக்கும் ஏதோ ஒரு வேலை செய்யறாங்க போல இருக்கு, ரெண்டு பேர் வந்திருக்காங்க அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி போனவங்க இவங்க வேலை செய்ய வந்தவங்க இல்லைங்கிறது எப்ப தெரிஞ்சதுன்னா, அவங்க கையில வச்சிருந்த பெட்டியில இருந்து டூல்ஸ் எடுத்து கண்ணாடியை உடைக்கிறாங்க. உடைச்சோடனே அங்கிருந்து அலாரம், ஃபர்ஸ்ட் அலாரம் வருது. உடனடியா செக்யூரிட்டி அந்த இடத்துக்கு ஓடி வர ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் உள்ள போனவங்க அந்த ஃப்ளோருக்குள்ள போயிட்டு வரிசையா சூட் கேஸ் மாதிரியான அமைப்புல அந்த கிரீடங்கள், வைரங்கள், இந்த மாதிரியான கலை பொருட்கள் எல்லாமே வச்சிருக்காங்க. எல்லாத்தையும் ஒரு எட்டு சூட் கேஸ் அப்படி உடைச்சு ஒண்ணு ஒண்ணு உடைக்கும் போதும் செக்யூரிட்டி அலாரம் அடிக்க ஆரம்பிக்குது. அதை தூக்கி அவங்க கொண்டு வந்த பேக்ல போட்டுட்டு அவங்க உடைச்சிட்டு இருக்கிற இந்த நேரத்துல செக்யூரிட்டி அலாரம் பயங்கரமா அடிச்ச உடனே உடனடியே அங்க இருக்கிற செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் எல்லாம் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. இவங்க உடனடியா அந்த எட்டு பொருளையும் எடுத்துட்டு அப்படி திரும்ப போகுது. அந்த எட்டு பொருள்ல ஒண்ணு மட்டும் கீழே வந்துருது. அது வந்து ஒரு கிரீடம். இந்த கிரீடம் யாருடையது அப்படின்னு சொன்னா, ஹியூஜெனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகாராணி, பிரெஞ்சு மகாராணி, அவங்களுக்கு அவங்க தலையில அணிஞ்சிருந்த அந்த கிரீடம் தான் அது. அது மட்டும் கீழே விழுந்துருது. அவங்க என்னென்ன அப்படி கொள்ளடிச்சாங்க அப்படின்னா, டைமண்ட் நெக்லஸ், எமரால்டு நெக்லஸ், தலையில வைக்கிற கிரீடம், அப்புறம் மகாராணிகள் அவங்க தலையில கட்டுற நகைகள் இருக்குல்ல, அப்புறம் ஏர் ரிங்ஸ், இந்த மாதிரி ஏழு விதமான நகைகளை எடுத்துக்கிட்டு அங்கேருந்து ஓடி வர்றாங்க. அந்த கிரீடம் வந்து அங்க போட்டாங்க. அப்படி அவங்க அடிச்ச இடத்துலயே அவங்க நினைச்சிருந்தா ஈஸியா எடுத்திருக்கலாம். அப்படி ஒரு டைமண்ட், அதுவும் நானூத்தி அறுபத்தி எட்டு கேரட் மதிப்புள்ள ஒரு டைமண்ட் அங்க இருக்குது. அந்த டைமண்ட் யாருக்கு சொந்தமானதுன்னா நம்ம நாட்டுக்கு சொந்தமானது, இந்தியாவோடது. ரெஜன் டைமண்ட் அதோட பேர். அதை மட்டும் ஏன் அவங்க எடுக்காம வந்தாங்க அப்படிங்கிறது ஒரு தனி கதை, ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான கதை. இந்த கொள்ளையடிச்சது எப்படி தப்பிச்சு போனாங்கிறத சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த வரலாறை பத்தி நான் சொல்றேன். இதை எடுத்துட்டு மறுபடியும் லேடர்ல வந்து ஏறும்போது கீழே செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே வந்துடுறாங்க. வந்துட்டு இவங்களை பிடிக்க போறாங்க அப்படிங்கிறப்ப மேல அந்த லேடர்ல கீழே இறங்குறவங்க நான் உங்களை கொன்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. அது வெறும் துப்பாக்கி வச்சிருந்தாங்களா இல்ல டூல்ஸ் வச்சு மிரட்டினாங்களான்னு தெரியல. இவனுங்க எதுவுமே பண்ணல. செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் எல்லாம் கையை தூக்கி நிக்கிறாங்க. கீழே இறங்கிட்டு தாங்கள் வந்த அந்த ட்ரக்கை கொளுத்துறதுக்கு முயற்சி பண்ணிட்டு, அதாவது கொளுத்தி போட்டுட்டு அங்கிருந்து ஒரு யமஹா பைக்ல அப்படியே எஸ்கேப் ஆகுறாங்க. அந்த யமஹா பைக்கை ரெண்டு பேரும் ஆல்ரெடி உட்காந்துருக்குறாங்க. இந்த ரெண்டு பேரும் ஹெல்ப் பண்றதுக்காக வந்திருக்காங்க. அந்த யமஹா பைக்ல இருந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு பப்ளிக் போற அந்த ரோட்ல போயிட்டு அங்கிருந்து ரெண்டு மூணு கார் தப்பிச்சு தப்பிச்சு அப்படியே போயிடுறாங்க. இந்த அலாரம் அடிச்ச உடனே போலீஸ்லாம் வந்துட்டாங்க. நூற்றுக்கணக்கான பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா, முதல்ல பிரெஞ்சோட சட்டத்திட்டங்கள் படி அந்த மியூசியத்துல இருந்த பார்வையாளர்கள் அவங்க வந்து வேற வேற நாடுகளை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா மிகப்பெரிய பிரச்சனை இல்லையா? ஸோ அவங்களெல்லாம் எப்படி பாதுகாப்பா அங்கிருந்து அப்புறப்படுத்துகிறது வேலையெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் போலீஸ் வந்து இதை கையில் எடுத்து ஃபோரன்சிக் டிபார்ட்மெண்ட் வர்றாங்க. வந்ததுக்கு அப்புறம் மேலே போய் செக் பண்ணா இவங்க விட்டுட்டு போன அந்த கிரீடம் இருக்குது, ரெண்டு கிளவுஸ் கொள்ளையர்கள் பயன்படுத்தின கிளவுஸ் கிடக்குது, ஹெல்மெட் கிடக்குது, சில டூல்ஸ் கிடக்குது. அப்படி நூத்தி ஐம்பத்தி மூணு தடயங்களை அவங்க சேகரிச்சிருக்காங்க. கீழே வந்து அந்த லேடர் பொருத்தப்பட்ட ட்ரக் இருக்குது, இவங்க யூஸ் பண்ண அந்த ரெண்டு பைக் இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. ஒரு ரெண்டு நபர் அவங்க அரெஸ்ட் பண்ணி அவங்கள தானா இல்லை அவங்களுக்கு உதவி பண்ண நபரான்னு சொல்லிட்டு என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. இதே மியூசியத்துல சரியா நூறு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல ஒரு கொள்ளை சம்பவம் நடந்திருக்குது. அந்த கொள்ளை சம்பவத்துல அந்த மியூசியத்துல வேலை பார்த்த ஒரு நபரே என்ன பண்றாருன்னா, ஈவினிங்ல மியூசியம் மூடினதுக்கு அப்புறம் உள்ளுக்குள்ள ஒரு கபோர்டுக்குள்ள மறைஞ்சிருக்கிறாரு. ஆறு மணிக்கு மேல எல்லாரும் போனதுக்கு அப்புறம் இருட்டுல வெளில வந்துட்டு மோனலிசா பெயிண்டிங்ஸ் மட்டும் எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிடுறாரு. எஸ்கேப் ஆகி ரெண்டு வருஷம் மோனலிசா பெயிண்டிங் அந்த மியூசியத்துல இல்லை. அதை வந்து அதுக்கப்புறம் இத்தாலியில கண்டுபிடிச்சு மறுபடியும் கொண்டாந்து அங்க வச்சாங்க. இந்த மாதிரி ஒரு கொள்ளை சம்பவம் அப்பவே நடந்திருக்குது. அதுக்கப்புறம் இந்த நூற்றாண்டுலேயே மிகப்பெரிய கொள்ளை சம்பவம் இதுதான். இது ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபா சந்தை மதிப்பு. ஆனா இந்த கொள்ளையடிக்கப்பட்ட பொருட்கள் இருக்குல்ல, இதெல்லாம் ராஜாக்கள் காலத்துல ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் பழமையான வைரம் எமரால்டு அப்படிங்கிறதுனால இதை பிளாக் மார்க்கெட்ல வித்தா எத்தனாயிரம் கோடி போகும் அப்படின்னு இப்ப யாருனாலையும் மதிப்பு சொல்ல முடியாதான். அவ்வளோ விலை போகக்கூடியது. அதை ரெண்டே ரெண்டு நபர்கள் எப்படி பிளான் பண்ணி இதை அடிச்சாங்க? இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய நெட்வொர்க் இருக்குமா?
இவங்க இவ்வளோ ரொம்ப கேஷுவலா வந்து செஞ்சிருக்காங்கன்னா திடீர்னு இதை பிளான் பண்ணியிருக்க மாட்டாங்க. பல வருடங்களா இந்த இடத்துக்கு வந்து எங்கெல்லாம் வீக்கா இருக்கு செக்யூரிட்டி, எங்கெல்லாம் செக்யூரிட்டி கேமராஸ் வந்து இல்லாம இருக்குது, வேலை செய்யாம இருக்குது, எந்த இடத்துக்கு போனா ஈஸியா தப்பிக்கலாம்னு சொல்லிட்டு பயங்கரமா பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அங்க இருக்கிற பிரான்ஸ்ல இருக்கிற எல்லா மீடியாக்களும் பேசிட்டு இருக்கு. இந்த மியூசியத்துல இருந்த டைரக்டர் அவங்க வந்து ஒரு லேடி, அவங்க தார்மீகமா நான் அதை பொறுப்பேற்றுக்கிட்டு இது பாதுகாப்பு குறைபாடு அப்படிங்கிறத நான் ஒத்துக்கிட்டு நான் ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சொல்லி ராஜினாமா பண்ணிடுறாங்க. ஏன்னா இந்த ட்ரக்கு நிப்பாட்டின இடத்துல அந்த சர்வேலன்ஸ் அந்த கேமரா வந்து வேலை செய்யல அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய மியூசியம் பாருங்க, எவ்வளவு வருமானம் வருது, அங்க கூட இந்த மாதிரியான குறைபாடுகள் இருக்கு. ஸோ அவங்க வந்து பொறுப்பேற்றுக்கிட்டு அவங்க ராஜினாமா பண்ணிட்டாங்க. இப்போ வேற ஒருத்தவங்க இன்சார்ஜ் வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ அந்த ஃபோரன்சிக் டிபார்ட்மெண்ட் ரொம்ப தீவிரமா எல்லா நாடுகளுக்கும் இதை இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இன்டர்போல் இதுல இறங்கி வேலை செய்யுது. ஏன்னா பிரெஞ்சோட அதிபர் சொல்லியிருக்காரு, எங்க கலாச்சாரத்தின் மீது தொடுக்கப்பட்ட ஒரு போர் அவ்வளவு ஈஸியா விட மாட்டோம், உடனடியா நாங்க அதை பிடிப்போம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சாதாரண மியூசியத்தையே உங்களால பாதுகாக்க முடியல, நீங்க போய் என்ன பண்ண போறீங்க, இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் எப்படி பாதுகாக்க போறீங்கன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் வழக்கம் போல பயங்கரமா அங்க பேசி டென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி போயிட்டு இருக்காங்க நிலவரம். கொள்ளையடிக்க போன இந்த ரெண்டு கொள்ளைக்காரங்க ஏன் அந்த நம்ம நாட்டை சேர்ந்த வைரத்தை எடுக்கல, அந்த ரிஜென்ட் டைமண்டை ஏன் எடுக்கல அப்படின்னா, அதுக்கு முன்னாடி ஒரு சுவாரஸ்யமான பயமுறுத்தக்கூடிய வரலாறு ஒன்று இருக்குது. இந்த ரிஜென்ட் டைமண்ட் இருக்குல்ல, அது நம்ம இந்தியாவுடைய கோல்கொண்டா மைன்ஸ் இருந்து எடுக்கப்பட்டது. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டுல கோல்கொண்டா மைன்ஸ்ல ஒருத்தர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்படி அவர் கீழே வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவர் கைக்கு ஒரு மிகப்பெரிய டைமண்ட் கிடைக்குது, பெரிய சைஸ், நானூத்தி அறுபத்தெட்டு கேரட்னா பாத்துங்க. அப்படி கிடைச்ச உடனே அவருக்கு முடிவாயிடுச்சு, நம்ம லைஃபே மாற போகுது, நம்ம இதை அடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம செட்டில் ஆயிடலாம் பரம்பரை பரம்பரையா அப்படின்னு முடிவு பண்ணிட்டு, மைன்ஸுக்கு கீழே இருந்து அதை எப்படி மேலே கொண்டு வர்றது, செக் பண்ணாம விட மாட்டாங்க, பயங்கர செக்யூரிட்டிஸ்லாம் இருக்கும். உடனடியா அவருடைய கால் குதிங்கால் பகுதியை வந்து கத்தியால கீறுற மிகப்பெரிய பிளவு பண்ணிட்டு அந்த பிளவுக்குள்ள இந்த டைமண்டை வைக்கிற அளவுக்கு அதை நோண்டி இருக்காரு. உள்ள வச்சு ரத்தம் ஒழுக ஒழுக அதை துணியால கட்டியிருக்காரு. எனக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு செக்யூரிட்டிஸ் எல்லாம் கவனிக்காம விட்டுருக்காங்க. அப்படியே மேல வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக போறேன்னு சொல்லிட்டு வைரத்தை எடுத்துட்டு போயிட்டு விற்கிறதுக்காக ட்ரை பண்ணியிருக்காரு. அப்போதான் வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இங்க வந்தது, லோக்கல்ல இருக்கிற வியாபாரிகள், மன்னர்கள்லாம் இருக்காங்க. இப்படி இவங்க கிட்டலாம் போனா நமக்கு வந்து விற்க முடியாது, பணம் வராது அப்படின்னு முடிவு பண்ண அவர் என்ன பண்றாருன்னா, யார்கிட்ட விற்கலாம் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு இங்கிலாந்தை சேர்ந்த ஒரு ஷிப்பு கேப்டனை பாக்குறாரு. அந்த ஷிப்பு கேப்டன்கிட்ட போயிட்டு, இந்த மாதிரி எனக்கு மிகப்பெரிய வைரம் வச்சிருக்கேன், என்னை ஃபாரின் அழைச்சிட்டு போயிட்டு நீங்க வித்து கொடுத்தீங்கன்னா பாதி உங்களுக்கு பாதி எனக்கு அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட்டை போடுறாரு. சூப்பர் ஐடியா, வந்து என்னுடைய கப்பல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷிப்பு கேப்டன் இந்த நபரோட வைரத்தோட அழைச்சிட்டு போகும்போது நடுக்கடல்ல போகும்போது இந்த நபரை அங்கே கொல்றாரு. கொன்னு வைரத்தை அபகரிச்சுட்டு அவரை தூக்கி கடல்ல போட்டுறாரு. அப்படி கடல்ல போடும்போது செத்து போக போறிய அந்த சூழல்ல அவன் சொல்லியிருக்கான், நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வைரத்தை எடுத்தேன்னு எனக்கு தான் தெரியும், இதுக்கு பின்னாடி அவ்வளவு ரத்தம் சிந்திருக்கேன், என்னோட இந்த சாபம், என்னுடைய பழி, என்னுடைய சாபம் வந்து உன்னை சும்மா விடாது, இதை யார் வச்சிருந்தாலும் அவங்க நாசமா போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய சாபத்தை விட்டுட்டு செத்து போயிடறான். இந்த ஷிப்பு கேப்டன் அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா, மெட்ராஸுடைய கவர்னரா இருந்த தாமஸ் பீட் அப்படிங்கிறவர்கிட்ட இந்த வைரத்தை ஒப்படைக்கிறார், அதாவது விற்கிறார். இந்த தாமஸ் பீட் என்ன பண்றாருன்னா, இங்கிலாந்துல இருக்கிற ஒருத்தருக்கு இந்த வைரத்தை கை மாத்துறாரு, அவரும் பணம் சம்பாதிக்கிறார். இந்த இங்கிலாந்துல வாங்கின வியாபாரி என்ன பண்றாருன்னா, இந்த வைரத்தை சம பங்குல ரெண்டா வெட்டி அந்த ரெண்டையும் விற்கிறார். அந்த ரெண்டுல ஒரு பகுதியை வாங்கினவர் பேரு பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ரிஜன் பிலிப்ஸ். இவருடைய பேர்ல தான் ரிஜன் டைமண்ட் இது அழைக்கப்படுச்ச பிற்காலத்துல. இவர் என்ன பண்றாருன்னா, பிரெஞ்சு மன்னர் லூயிஸ்க்கு இதை விற்கிறாரு. அந்த பிரெஞ்சு மன்னர் இதை வாங்கி தன்னுடைய ஹேட்டு அந்த கிரீடத்துல பயன்படுத்துறாரு. சுமார் இருநூறு வருஷம் இவங்க பயன்படுத்துறாங்க. அப்படி இவங்க காலகட்டத்துக்கு அதுக்கப்புறம் யாருக்கு ப- வந்திருக்கு அப்படின்னா, லூயிஸ் சிக்ஸ்டீன் மேரி அப்படிங்கிற ஒரு ஒரு சர்வாதிகாரம் பண்ண ஒரு ராணி, அவங்களும் அவங்களுடைய கணவரும் அவங்க கைக்கும் போது அவங்க வந்து அவங்களுடைய கிரீடத்துல அதை வச்சு பயன்படுத்துறாங்க. இந்த சர்வாதிகாரம் பண்ண ராஜாவையும் ராணியையும் பிரெஞ்சு புரட்சியின் போது பிடிச்சி இவங்களை கில்லட்ல வச்சுட்டு சிறைச்சேதம் பண்ணி இவங்களை கொல்றாங்க. இந்த ரெண்டு பேரும் சாகிறதுக்கு காரணம் அவங்க ஹேட்ல இருந்த இந்த ரிஜன் டைமண்ட் தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சபிக்கப்பட்ட இந்தியாவுடைய வைரக்கல். ஒரு இந்தியர் ஒருத்தருடைய சாபம் எப்படி வேலை செஞ்சிருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் அது நெப்போலியன் கைக்கு வருது. நெப்போலியன் அந்த டைமண்ட் எடுத்து என்ன பண்றாருன்னா, தன்னுடைய ஸ்வாடுடைய கைப்பிடியில அதை பொருத்திக்கிறார். அது வரைக்கும் வெற்றியை பார்த்துட்டு இருந்த நெப்போலியன் போனஃபெட் என்ன பண்றாருன்னா, ஒரு போர்ல தோத்து போய் நாடு கடத்தப்படுறாரு. அங்கேயே சிறையிலேயே அவர் இறந்து போறார். நெப்போலியனுடைய இறப்புக்கும் காரணமும் இந்த சபிக்கப்பட்ட வைரம் அப்படின்னு அப்பவே பேசப்பட்டிருக்குது. அதுக்கப்புறம் தான் இந்த சபிக்கப்பட்ட ரிஜென்ட் டைமண்ட் இந்த மியூசியம் லூவ்ரே மியூசியத்துக்கு வந்துருக்கு. இந்த வரலாறுலாம் தெரிஞ்சுக்கிட்ட கொள்ளைக்காரங்க, இந்த வைரத்தை நம்ம தொட்டோம்னாலும் சரி அதை எடுத்துட்டு போனோம்னாலும் இங்கேயே மாட்டிக்குவோம், வேலைக்கு ஆகாது, அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு சாபம்னு சொல்லிட்டு தான் அங்கே வச்சுட்டு போனதாகவும் ஒரு கதை இப்போ சொல்றாங்க. ஸோ இப்படிலாம் ஒரு மிகப்பெரிய ஒரு heist ஒன்று நடந்திருக்குது. ரொம்ப சீக்கிரமே இதை பிடிக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டு இருக்கோம் பிரான்ஸை சொல்றாங்க. ஆனா அதை எடுத்துட்டு போனவங்க எவ்வளவு பெரிய நெட்வொர்க்ல இருக்காங்க, உலகத்துல எந்த மூலையில போய் இருக்காங்க என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இதோட அப்டேட் வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். மறக்காம இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நான் உங்களை அரசஜா. நன்றி, வணக்கம்.